Hi guys, welcome to Aswin Talks. இந்த வீடியோல நம்ம tumbbad அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இது செமையான ஒரு த்ரில்லர் அண்ட் horror movie தான். இது வரைக்கும் யாராவது இந்த படத்தை பார்க்கலனாக்கா டக்குனு இந்த ரிவ்யூ பார்த்துட்டு போய் பார்த்துருங்க, சூப்பரா இருக்கும். உலகம் படைக்கப்பட்ட அந்த தருணத்துல பரம்பொருள் தேவி தன்னுடைய வலது பக்கத்துல தங்கத்தையும் இடது பக்கத்துல வந்து தானியத்தையும் மக்களுக்கு வாரி இறைச்சிட்டு இருப்பாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய ஒரே பையனான அஸ்கர் தங்கத்தை ஃபுல்லா அபகரிச்சுக்குவாரு. சேம் அதே மாதிரி நம்ம தானியத்தையும் அபகரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்பொழுது தேவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா இவரை வந்து அந்த தானியத்துக்கு நெருங்க விடாம ஒரு சாபம் கொடுத்துருவாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த பரம்பொருள் தேவி, என் பையனை யாரும் நீங்க வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது, அவன் நான் என் வயிற்றுக்குள்ளேயே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வயிற்றுக்குள்ளேயே அவங்க அந்த பையனை வச்சுக்குவாங்க அஸ்கரை. அவர்கிட்ட வந்து ஒன்லி தங்கம் மட்டும்தான் இருக்கும், தானியம் எப்பயுமே கிடைக்காது. அதுதான் அந்த தேவர்கள் அஸ்கருக்கு கொடுத்த சாபம். அதே சமயம் அஸ்கருக்கு எங்கேயுமே கோயிலே இருக்காது. அப்படி எந்த ஒரு இடத்துல கோயில் இருக்கோ அந்த ஊர்ல எப்பயுமே மழையா பெஞ்சிட்டு இருக்கும் அப்படிங்கிற ஒரு சாபத்தையும் கொடுத்துருவாங்க. இப்போ இந்த லேடி கிளம்பிப்பாங்க. அந்த லேடி வந்து வேகமா ஒரு அரண்மனமா இருக்கும், அதுக்குள்ள போவாங்க. போய் தயக்கத்தோட நிற்பாங்க. பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல ஒரு தாத்தா இருப்பாரு. அந்த தாத்தா அந்த லேடி வந்து முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா இந்த லேடி வந்து அந்த தாத்தா கிட்ட கேட்கும், நீங்க எனக்கு தங்கம் தரேன்னு சொல்லியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி கேட்கும் போது அதுக்கு அந்த தாத்தா சொல்லிடுவாரு, தங்கம்லாம் உழைச்சி வந்து வாங்கணும், சும்மாலாம் கேட்டாலாம் தங்கம் வந்து கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி டைலாக்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து அஸ்கருக்கு வந்து அந்த கோயில் சொல்லி அந்த கோயிலை காமிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பசங்களை காமிப்பாங்க. அந்த ரெண்டு பசங்க யாருனாக்கா அந்த லேடியோடைய பசங்க தான், அண்ணன் தம்பி. இவங்களுடைய அப்பா யாருனாக்கா அந்த தாத்தா தான். அந்த தாத்தாவுக்கும் அந்த லேடிக்கும் பிறந்த பசங்க தான் ரெண்டு பேரும். ரெண்டு பேருமே வந்து இல்லீகல் ஒரு ரிலேஷன்ஷிப்ல தான் இருப்பாங்க. ஓகே, அம்மா வந்து ரொம்ப நேரம் வீட்டுக்கு வரல. வீட்டுக்குள்ள வந்து ஒரு பாட்டி இருக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த பாட்டி வந்து ரொம்ப பசியோட இருப்பாங்க. வா நம்ம போய் அந்த பாட்டிக்கு சாப்பாடு போடலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பிளான் பண்ணிட்டு உள்ள போவானுங்க. அந்த பாட்டி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாபத்தால அந்த பாட்டி வந்து அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும். அது என்ன சாபங்கிறது நான் பின்னாடி சொல்றேன். இப்போ இந்த அண்ணனும் தம்பி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பாட்டிக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் தம்ம தயாரிப்போம்னு சொல்லிட்டு உட்காந்து தயாரிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அந்த பையன் கேட்பான், இதை நம்ம பண்றது சரியா? அம்மா இல்லாத டயத்துல அந்த பாட்டியை போய் நம்ம பார்க்கறது வந்து அந்த அளவுக்கு நமக்கு சேஃப் கிடையாது, அதுவே ஒரு மாதிரியான பாட்டி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சிட்டு அண்ணங்காரன் வந்து ரொம்ப நேக்கா நீ போய் வந்து அந்த பாட்டிக்கு வந்து சாப்பாடு குஞ்சிட்டு தம்பிக்காரனை தாட்டி விட்டுருவான். தம்பிக்காரனு ஏமாந்து போய் அந்த தட்டை வாங்கிட்டு அந்த பாட்டி இருக்கிற ரூம் பக்கத்துல போயிட்டு இருக்கும் பொழுது அவங்க அம்மா வந்து பொடரியிலே ஒரு சொப்புன்னு ஒரு அடியை போட்டு, ஏன்டா நான் எல்லா டயத்துல இப்படி வந்து பண்றீங்கன்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடு தட்டை வாங்கி திருப்பி வந்துடும். இதுக்கு ஐடியா கொடுத்த அந்த அண்ணங்காரனையும் ஒரு விடு விடும். பயங்கரமா ஒரு அடி அடிச்சுட்டு திருப்பி போய் என்ன பண்ணும்னா அவங்க அம்மா திருப்பி அந்த சாப்பாடோட சேர்ந்து கொஞ்சம் கீரை சூப்பு இதெல்லாம் வச்சுட்டு திருப்பி போய் அந்த பாட்டி கூடிய ரூம்ல போய் அந்த சாப்பாடை வச்சுட்டு வந்துடும். வச்சுட்டு அந்த என்ன பண்ணும்னாக்கா அந்த பாட்டிக்கு பார்த்தீங்கன்னாக்கா நெயில் கட் பண்ணி விட்டுருக்கோம். அந்த நெயில்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கர பெரிய பெருசு பெருசாக இருக்கும். அந்த நெயில் கட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய இன்ஸ்ட்ருமெண்ட்டே வச்சு கட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த அம்மா. அந்த பாட்டியோட கால்லாம் பார்க்க ரொம்ப கோரமாக இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்னேன், அந்த பாட்டி வந்து ஒரு பெரிய சாபத்தால் பாதிக்கப்பட்டிருக்குதுன்னு. அது ஆக்சுவலாக வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த பாட்டிக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கப்புறம் இந்த அம்மா வந்து வெளியில் வந்துருவாங்க. வெளியில் வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா, அந்த பையன் வந்து இந்த அம்மாவுக்கு வந்து மொட்டை அடிச்சு விட்டுட்டு இருப்பான். மொட்டை அடிச்சுட்டு இருக்கும் பொழுது என்ன ஆகும்னாக்கா, அந்த பையன் வந்து அவங்க அம்மா அவங்க அப்பாவை பற்றி தப்பாக பேசுவான். அப்படி தப்பாக பேசும்போது இவங்க அம்மாவுக்கு கோவம் வந்துடும். டக்குன்னு வந்து அவங்க அம்மா வந்து அந்த பையனை அடிச்சிடும். அடிச்சதுக்கப்புறம் சொல்லும், அந்த மாதிரி நீ அப்பா வந்து தப்பாக பேசக்கூடாதுன்னு சொல்லும்போது அந்த பையன் சொல்லுவான், அவர் தான் நமக்கு எதுவுமே பண்ணலையே, எதுவுமே வந்து அவர் நமக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு முடங்கல் சத்தம் கேட்டுட்டே இருக்கும். எனக்கு பசிக்குது பசிக்குது பசிக்குதுன்னு. ஆக்சுவலாக அந்த பாட்டி வந்து அந்த ரூம்குள்ளே கட்டி போட்டு தான் வச்சிருப்பாங்க சங்கிலியால். அந்த பாட்டியால் ஈஸியாக வெளில வர முடியாது. ரொம்ப மெனக்கெட்டு தான் அந்த பாட்டி வெளியே வர மாதிரி இருக்கும். சரி என்னம்மா முணங்குதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா போய் கிட்டத்தில் போய் பார்க்கும். அந்த அம்மா எனக்கு பசிக்குது, எனக்கு எப்படியாவது விடு அப்படின்னு சொல்லும் பொழுது, நீ பேசாமல் தூங்குறியா இல்லை நான் அஸ்கரை கூப்பிடட்டுமா, அஸ்கர் வரான் தூங்குன்னு சொல்லும்போது டக்குன்னு அவ்வளோ நேரம் இது பண்ணிட்டு இருந்த பாட்டி டக்குன்னு தூங்கிரும். இப்போ இந்த தாத்தா காமிப்பாங்க. அந்த தாத்தா என்ன பண்ணுவாருன்னா செத்து போயிடுவாரு. ஐயோ நமக்கிட்ட இருந்த ஒரே ஒரு சப்போர்ட்டும் செத்து போயிட்டாங்களேன்னு அந்த அம்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணும். என்னதான் அந்த தாத்தா செத்து போயிருந்தாலும் இந்த அம்மா வந்து இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல இருந்தனால அந்த அம்மா அவங்களுடைய தாத்தாவுடைய சொத்து எதையுமே வந்து இந்த அம்மானால வந்து அனுபவிக்க முடியாது. அதோட சரி இந்த பையன்கிட்ட என்ன சொல்லணும்னாக்கா, நம்ம இந்த ஊரை விட்டே போயிடலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த பையன் சொல்லுவான், இல்லை நான் வரமாட்டேன், இங்கே ஒரு பொக்கிஷம் இருக்குது, எனக்கு தெரியும் அந்த தாத்தா வந்து உனக்கு வந்து தங்க காசுலாம் கொடுப்பாரு, இந்த ஒரு தங்க காசெல்லாம் வச்சுட்டுலாம் நம்ம வாழ முடியாது, இந்த ஊரில் இருக்க அந்த பொக்கிஷத்தை ஃபுல்லாக நான் வந்து எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான். அதுக்கு அவங்க அம்மா வந்து ஒத்துக்கவே ஒத்துக்காது. அந்த பொக்கிஷத்தை பற்றின ரகசியம் அந்த கிழவிக்கு தெரியும், அந்த கிழவிட்ட நான் போய் கேட்குறேன்னு சொல்லும்போது, நீ போனீன்னா உனக்கு அந்த சாபம் வந்துடும், நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லும். அதை இந்த பையன் கேட்கவே மாட்டான். இந்த பையன் வந்து ரொம்ப ஒரு பேராசை பிடிச்ச பையனா இருப்பான். நான் வந்து போயே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அடம் பண்ணிட்டு இருப்பான். அவங்க அம்மா வந்து அதுக்கு வந்து ஒத்துழைக்க மாட்டாங்க. அப்பதான் வந்து இந்த பையன் வந்து வெளில வந்து சும்மா உட்காந்து பேசிட்டு இருப்பான். அவன் தம்பிக்காரன் வந்து ஒரு ஹைட்டான ஒரு இடத்துல உட்காந்து இவங்ககிட்ட ரெண்டு பேரும் வந்து ஒரு கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவன் தம்பிக்காரன் எதிர்பாராத விதமா இந்த ஹைட்ல இருந்து டொப்புன்னு கீழே விழுந்துருவான். கீழே விழுந்த தம்பிக்காரனை போய் பார்க்கும் பொழுது இந்த அண்ணங்காரன் வந்து நோட்டீஸ் பண்ணுவான். என்னடா தம்பி மேலே எழுஞ்சிட்டா, ஐயோ கீழே வந்துட்டேன்னு போய் பார்க்கும் பொழுது அவன் தம்பி மண்டையில பயங்கரமா அடிபட்டு ஃபுல்லா ரத்தமா போயிருக்கும். ஆல்மோஸ்ட் அவன் செத்து போற நிலைமைக்கு போயிடுவான். உடனே இந்த பொம்பளை என்ன பண்ணும்னாக்கா, அம்மா வந்து நான் தம்பியை தூக்கிட்டு வந்து மருத்துவர்கிட்ட போறேன், நீ வந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லும் போது, அப்ப கிழவிக்கு வந்து சாப்பாடு அப்படின்னு கேட்பேன். இன்னைக்கு நீ தான் அந்த அம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும், கொஞ்சம் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோ, அந்த அம்மா ஏதாவது தொல்லை பண்ணுச்சுன்னா அஸ்கர் வரான் தூங்குன்னு மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து இந்த பையனை எடுத்துக்கிட்டு மருத்துவர்கிட்ட போக ஆரம்பிச்சிடும். சரின்னு சொல்லிட்டு இந்த பையன் வந்து வேற வழியே இல்லாம ஓகே இப்போ இனிமேல் நம்ம தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றதுனே தெரியாது இந்த பையனுக்கு. ரொம்ப ஒரு மாதிரி நர்வஸாக இருக்கும். சரி சொல்லிட்டு நம்ம ஏதாவது பண்ணுவோம்னு சொல்லிட்டு சாப்பாடுலாம் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது பார்த்தா அந்த பையன் என்ன பண்ணுவான்னா, அந்த சின்ன பையன் என்ன பண்ணுவான்னா, போகிற வழியில இறந்து போயிடுவான். சரி ஓகே இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம திருப்பி வீட்டுக்குள்ளே போயிடலாம்னு அந்த அம்மா வந்து திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த சமயத்தில் வந்து இந்த பையனுக்கு என்ன சமைக்கிறது என்ன பண்ணுறதே தெரியாது. அந்த கிழவி இங்கே கத்த ஆரம்பிச்சிடும், பசிக்குது பசிக்குதுன்னு. இவன் என்ன பண்ணுவான், இருக்கிற சாமான்லாம் போட்டு ஊட்டிட்டு இருக்கும் போது அந்த கிழவி என்ன பண்ணும்னாக்கா, அந்த சங்கிலியை அவுத்துக்கிட்டு அதுவே வந்து டைரக்ட்டா வந்து இந்த பையன்கிட்ட வர ஆரம்பிச்சுரும். இவனுக்கு அது தெரியவே தெரியாது. இவன் பாட்டுக்கு சரின்னு சொல்லிட்டு என்னமோ சத்தம் கேட்குதே, சத்தம் கேட்குதேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பான். அந்த பாட்டி ரொம்ப நேரம் சத்தம் கேட்டுருக்கும் அந்த இடத்துல. திடீர்னு பார்த்தா சத்தம் கேட்காது. சரி ஓகே, என்னதான் அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கா. அதுக்குள்ளேயும் அந்த பாட்டி வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா திங்க் பண்ணி அந்த இடத்த விட்டு வெளியே வந்துரும். அப்பதான் தெரியும் அந்த பையனுக்கு, ஓகே இந்த பாட்டி வந்து வெளில வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். பார்த்தா அந்த பாட்டி காமிப்பாங்க, ரொம்ப கோரமான ஒரு மூஞ்சியோட இருக்கும். வெளிச்சத்தை என் முன்னாடி காமிக்காத அப்படிங்கிற மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு, எனக்கு பசிக்குது, சீக்கிரம் சாப்பாடு கொடு, சீக்கிரம் சாப்பாடு கொடுன்னு சொல்லுவோம். அந்த பாட்டி பார்க்கவே ரொம்ப பயங்கரமா ரொம்ப கோரமா இருக்கும். அப்ப என்ன ஆகும்னாக்கா, அந்த பாட்டி சொல்லும், நீ மட்டும் எனக்கு சாப்பாடு கொடுக்கலைன்னா நீ தான் என்னுடைய சாப்பாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லும். அது மூஞ்சிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆணி இதெல்லாம் குத்திருக்கும். என்னடா இது இவ்வளோ கொடூரமான பாட்டிக்கா இவ்வளோ நாள் வந்து நம்ம சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தோம், நம்ம அம்மா சாப்பாடு கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பையன் பயங்கரமான பயத்துல இது பண்ணிட்டு இருப்பான். இதுக்கு எல்லாம் என்ன பண்ணும்னாக்கா, அந்த பாட்டி பின்னாடி வந்து அவன் அந்த பையனுடைய காலில், இது காலில் ஒரு சங்கிலி கட்டிருக்குமா, அதோட இன்னொரு சங்கிலி அந்த பையன் காலில் கட்டி, நீ வா இன்னைக்கு நீ தான் என்னுடைய சாப்பாடு, எவ்வளோ இது பண்ணாலும் என்னுடைய பசி தீராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பையனை வந்து அவனுடைய ரூமுக்கு இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிடும். ஐயையோ நம்ம சரியா பயங்கரமா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எப்படிலாமோ தப்பிக்க பார்ப்பான். ஆனா வந்து தப்பிக்கவே முடியாது. இந்த பாட்டி என்ன பண்ணுனாக்கா, அந்த பையனை பிடிச்சி எப்படியாவது சாப்பிட்றணுங்கிற மாதிரி ரொம்ப ஒரு இது பண்ணிட்டு இருக்கும். இந்த பையனுக்கு வந்து ஒரு அவங்க அம்மா ஒன்று சொல்லிட்டு போயிருப்பான், அந்த பாட்டி ரொம்ப வந்து ஏதாவது தொல்லை பண்ணுச்சுனாக்கா நீ வந்து அஸ்கர் தூங்கு வரா நீ தூங்கு அப்படின்னு சொன்னா அந்த பாட்டி தூங்கிடுன்னு சொல்லுவான். இது தெரியாம அந்த பையன் என்ன பண்ணிட்டு இருப்பான்னா ரொம்ப தவிச்சிட்டு இருப்பான். அது மூஞ்சில இருக்க ஆணியெல்லாம் பிடுங்கி அவனை குத்துறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கும். கட்டிச்சு திங்க போற டயத்துல என்ன ஆகும்னாக்கா, இவன் வந்து டக்குன்னு வந்து அந்த மந்திரத்தை சொல்லிடுவான், அஸ்கர் வரான் தூங்கு அப்படின்னு சொல்லும் போது அந்த பாட்டி வந்து டக்குன்னு என்ன பண்ணுனாக்கா, அவ்வளோ நேரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த பாட்டி டக்குன்னு வந்து தூங்கிரும். ஏன்னா வந்து அஸ்கருக்கு வந்து அவங்களாம் ரொம்ப பயப்படுவாங்க. ஆக்சுவலாக என்ன ஆகும்னாக்கா, பேராசைப்பட்டு அந்த அஸ்கருடைய தங்கத்தை யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு சாபம் வந்துடும். எப்படின்னாக்கா, சாகா வரம், ஆனால் எப்பயுமே பசிக்கும், வித் கோரமான உருவத்தோட. இந்த பாட்டி அந்த மாதிரி போய் தான் அஸ்கர் கிட்ட கடிபட்டு இந்த மாதிரி ஒரு சாபத்தை வந்து வாங்கிட்டு வந்துடும். அதே மாதிரி அஸ்கர் கிட்ட யார் சாபம் வாங்கினாலும் அதே மாதிரி தான் அவங்க நிலைமை. ஓகே, இது போதும், இனிமேல் இந்த ஊர்ல இருக்க வேணாம்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணும், அந்த பையனை கூட்டிட்டு சின்ன பையனை எரிச்சிட்டு போகும் பொழுது அந்த பையன் வந்து கேட்கவே மாட்டான். நான் திருப்பி அந்த ஊருக்கு போவேன், அந்த பாட்டியை கட்டி வைப்பேன், அந்த பாட்டிக்கு வந்து அந்த பொக்கிஷம் இருக்க இடம் தெரியும் அப்படின்னு சொல்லும் போது, உனக்கு என்ன தேவை, உனக்கு தேவை இந்த தங்க காசு தானே, அதை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு இந்த ஒரு தங்க காசுலாம் பத்தாது, அங்கே எவ்வளவோ தங்க காசு இருக்குது, அதை நான் போய் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துடும். நீ போனினாக்கா நீனும் என்ன இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை தான், நான் ஆல்ரெடி ஒரு பையனை வந்து இழந்துட்டேன், அந்த பாட்டியெல்லாம் நீ பார்க்க போகக்கூடாது, எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
இந்த பையனும் சரி நான் போகலை, இனிமேல் tumbbad பக்கமே நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சத்தியம் பண்ணி கொடுத்துருவான். அதோடு அவங்க வந்து போயிடுவாங்க. இதுக்கப்புறம் பார்த்தா டைரெக்டாக வந்து இந்த ஆளை காமிப்பாங்க. இந்த ஆள் வேற யாரும் இல்லை, அந்த பையன் தான். அந்த பையன் வந்து பெரிய ஆள் ஆகிட்டு வளர்ந்து திருப்பி இதே ஊருக்கு வருவான். இதே ஊருக்கு வந்து அவங்க வீட்டுக்கு வந்து அவனுக்கு வந்து வளர்ற அந்த எல்லா டைமுமே அந்த தங்கத்தை பற்றின அந்த பொக்கிஷத்தை பற்றின திணைப்பு மட்டுமே தான் இருக்கும். திருப்பி போய் நம்ம தான் வளர்ந்துட்டோமே, அந்த பாட்டிக்கிட்ட போய் என்னதான் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டிக்கிட்ட போய் அந்த அந்த பாட்டியை தேடி போவான். அந்த வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா ரொம்ப பால் அடைஞ்சிருக்கும். அப்படியே பார்த்தா மரக்கிளைகள் வந்து ஒரு மாதிரியா வந்து படர்ந்துருக்கும். அந்த பாட்டி எங்கே இருக்குன்னு தெரியவே தெரியாது. கடைசியில் பார்த்தா அவன் ஒரு இடத்துக்கு போய் கிட்ட போய் பார்ப்பான். ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே தெரியாது. ஒரே ஒரு ஒரு மாதிரி முணங்குற சத்தம் கேட்கும். அது பக்கத்தில் வந்து ஒரு ஒரு இதயம் மட்டும் இருக்கும். அந்த இதயம் துடிச்சுக்கிட்டே இருக்கும். பாட்டியோட தலை இன்னொரு இடத்துல போய் கலண்டு விழுந்திருக்கும். அப்போ வந்து சொல்லுவான், என்ன பாட்டி ரொம்ப இதுவாக இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கிண்டல் பண்ணுற மாதிரி பேசிட்டு இருப்பான். நான் என்னை சுற்றி மரம் வளைஞ்சிருச்சு, எனக்கு வந்து சாகா மரம் இருக்குது, ஆனால் பசிக்குது, பசிச்சுக்கிட்டே இருக்குது, எனக்கு யாருமே சாப்பாடு கொடுக்கல, பசியால் இத்தனை வருஷம் நான் வாடிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கோம். சரி இப்போ உனக்கு என்னதான் வேணும்? எனக்கு வந்து முத்தி வேணும், என் உடம்ப நீ எரிச்சிரு அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டி வந்துட்டு கேட்கும். அதுக்கு இவன் சொல்லுவான், ஓகே நான் உனக்கு முத்தி கொடுக்குறேன், ஆனால் நீ அதுக்கு பதிலாக நீ எனக்கு என்ன செய்வேன்னு கேட்கும் பொழுது, உனக்கு என்ன வேணும்னாக்கா எனக்கு அந்த பொக்கிஷம் இருக்கிற இடத்த பற்றி நீ சொல்லு, அதோடைய தந்திரத்தை பற்றி சொல்லுவான். சரி நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லும். இவன் என்ன பண்ணுவானாக்கா அந்த வீட்டுக்குள்ளே போயிடுவான். வீட்டுக்குள்ளே போய் சரி அந்த பாட்டி சொன்ன மாதிரியே எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த வீட்டில் உள்ள எந்த இடத்துல போகணும்னு சொல்லிட்டு சும்மா சுற்றி பார்ப்பான். ஏன்னா இதுதான் அந்த தாத்தா வாழ்ந்த அந்த வீடு. உட்காந்து ரொம்ப யோசிப்பான். ரொம்ப விஷயங்கள்லாம் வந்து அவன் திங்க் பண்ணுவான். அப்புறம் தான் வந்து அவன் என்ன பண்ணுவானாக்கா, சரி ஓகே நம்ம திங்க் பண்ணதெல்லாம் போதும். அதுலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் ஆயிரும் அவனுக்கு. தாடி மீசை பயங்கரமாக முடியல வந்து தாடிலாம் பயங்கரமாக வளர ஆரம்பிச்சிடும். அப்புறம் தான் வந்து அந்த விஷயங்கள்லாம் அவன் தெரிஞ்சுக்கிட்டு திருப்பி பாட்டிக்கிட்ட வருவான். நான் எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டேன், இப்போ நான் உனக்கு முத்தி கொடுக்க போகிறேன்னு சொல்லும் போது இன்னும் சில விஷயங்களை சொல்லிட்டு அந்த பாட்டி சொல்லி என்னை எரிச்சிருன்னு சொல்லும் போது இவன் அவன் எரிச்சிருவான். அந்த பாட்டிக்கு முத்தி கிடைச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா திருப்பி வந்து பூனே சிட்டியை காமிப்பாங்க. பூனே சிட்டியில் இவன் வந்து இவன் வீட்டுக்கு திருப்பி வருவான். திருப்பி வரும்பொழுது ஆக்சுவலாக போகும்பொழுது வெறுங்கையோடு போயிருப்பான். திருப்பி வரும்பொழுது ஆக்சுவலாக அந்த பாட்டி சொன்ன விஷயத்தெல்லாம் வந்து அவன் செஞ்சு சில தங்கங்களை எடுத்துகிட்டு வந்திருப்பான். அது எப்படிங்கிறது இப்போ காமிக்க மாட்டாங்க, பின்னாடி தான் கேட்பாங்க. இவன் வீட்டில் இல்லாத டயத்தில் அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணும்னாக்கா ஒரு புது வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சிடும். என்னை கேட்காம நீ எப்படி வந்து வியாபாரம்லாம் செய்ய போன அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃப் மேலே கோவப்பட்டு அடிச்சு போடுவான். அதுக்கப்புறம் வந்து இந்த ஒய்ஃப்க்கு தெரிஞ்சிடும் நம்ம ஹஸ்பண்ட் வந்து வெளியூர் போய் ஏதோ சம்பாதிச்சுட்டு வந்திருக்கிறாருன்னு. கொஞ்சம் கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இவன் கொஞ்சம் கொஞ்சமாக பணக்காரன் ஆரம்பிச்சிருவான். இவங்கிட்ட தான் வந்து இவன் வந்து என்ன பண்ணுவானாக்கா கடன் வாங்கியிருப்பான் நிறையா. அந்த கடனெல்லாம் வந்து திருப்பி கொடுக்கும்போது இவனுக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னடா இது இவனுக்கு ஒருமே காசே இல்லை முன்னாடி இருந்துச்சு, இப்போ பார்த்தா இவன் வந்து நமக்கு கடன்லாம் அடைச்சிட்டான், தங்க காசுலாம் வச்சிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தோணும். சரி எது எப்படியோ இருந்தா என்ன, நமக்கு வந்து நமக்கு கடன் தீர்ந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி அவன் நினைச்சிட்டு இருப்பான். அதே மாதிரி இவன் அடிக்கடி தும்பாடுக்கு போவான். தும்பாடுக்கு போய் கிழவி சொன்ன மாதிரியே எல்லா விஷயத்தையும் செஞ்சு அப்பப்போ தங்க காசு எடுத்துக்கிட்டே வந்துட்டு இருப்பான். ஒரு கட்டத்தில் பார்த்தா இவன் நிறையா தங்கத்தை சேர்த்து பயங்கர பணக்காரன் ஆயிடுவான். எப்படி பணக்காரன்னாக்கா, ஆக்சுவலாக வந்து அவன் சேவ் பண்ணுற சேவிங் ரேசர் கூட தங்கத்தை தான் இருக்கும். அந்த மாதிரியான பணக்காரன் ஆயிடுவான். இதை தெரிஞ்சுக்கிட்ட இந்த ஆள் என்ன பண்ணுவானாக்கா, எப்படா இவன் அவ்வளோ சீக்கிரத்தில் பணக்காரனானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு டவுட்லேயே இருப்பான். அதை சரி இவன் ஒய்ஃப் கிட்ட கேட்டால் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃப் கிட்ட வந்து கேட்குற மாதிரி இந்த கடன் கொடுத்தவன் வந்து கேட்பான். ஆனால் ஒய்ஃப்க்கு எதுவுமே தெரியாது. ஹஸ்பண்ட் போகிறாரு, எங்கேயோ போயிட்டு வந்து சம்பாதிச்சுட்டு வந்து கொடுக்குறாரு, நான் ஹாப்பியாக இருக்கிறேன், இப்போ முன்னாடி கஷ்டப்பட்டேன், இப்போ ஹாப்பியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருப்பான். இவனும் வந்து எப்படியாவது ஏதாவது ஒரு நமக்கு ஒரு அவனை பற்றின விஷயம் தெரியுமாங்கிறது துருவி துருவி கேட்பான். தெரியாது. அதுக்குள்ளேயே வந்து இவன் ஹஸ்பண்ட் வந்து வந்துடுவான். அப்போ வந்து சொல்லுவான், உனக்காண்டி ஒரு விலை உயர்ந்த பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன், இது வந்து சூப்பராக பாடும். ஆக்சுவலாக இது வந்து அந்த காலத்து படம்னால அந்த டேப் ரெக்கார்டர் வந்து அந்த மாதிரி ஒரு மாடலில் இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பான். சரி ஓகே. அப்போ இவன் கேட்பான், உனக்கு இவ்வளோ பணம் எங்கேருந்து வந்துச்சுன்னும் பொழுது, அதெல்லாம் உனக்கு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி இவன் திருப்பி சொல்லி விட்டுருவான். அப்போ வந்து இவனுக்கு பார்க்க பார்க்க ரொம்ப பெரிய பணக்காரன் ஆயிடுவான். இவன் முன்னாடியே இவனோட ஆக்சுவலாக இந்த ஆள் தான் வந்து அந்த ஊர்லேயே ரொம்ப பெரிய பணக்காரனாக இருக்கும் பட்சத்தில் இவனோட ஒரு பெரிய பணக்காரனாக இருக்கானே அப்படின்ட்டு ரொம்ப பொறாமப்படுவான். இதுக்கெல்லாம் அவனுக்கு ஒரு பையனும் பிறந்துருவான். அந்த பையனுக்கு என்ன ஒரு விஷயம்னாக்கா, கால் வந்து கொஞ்சம் ஊனமாக இருக்கும். மற்றபடி வந்து இந்த பையன் ரொம்ப நல்லா இருப்பான். ஸோ பயங்கர பணக்காரனாயிருவான். நான் சொன்ன மாதிரி சேவிங் ரேசர் முதற்கொண்டு லைட்ரு முதற்கொண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா தங்கத்தில் தான் இருக்கும். இவனுக்கு பொறாம அதிகரிச்சுக்கிட்டே வரும். அதே மாதிரி பணம் வர வர இவன் என்ன பண்ணுவானாக்கா, நிறையா அந்த சூதாட்டம், அந்த காலத்தில் வந்து அந்த தாசிகளுடைய வீடு அந்த மாதிரிலாம் போக ஆரம்பிச்சிருவான். வெள்ளைக்காரங்கெல்லாம் வந்து இவன் மேலே டவுட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இவன் மட்டும் தான் கேட்பாங்க, இவனுக்கு எவ்வளோ இப்படி பணம் இவ்வளோ பணம் வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்கும் பொழுது அது தெரிஞ்சுக்கிறதுக்கு இவன் என்ன பண்ணுவானாக்கா, இந்த மணி லெண்டர் ஒரு பொண்ணு வந்து அவங்க வீட்டில் வந்து அந்த பொண்ணை அனாதையாக்கி விட்டுருவாங்க. அந்த பொண்ணை விற்றுருவாங்க. இவன் வந்து அந்த காசு கொடுத்து இந்த இவங்களுடைய வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பான். இந்த பொண்ணை வந்து என்ன பண்ணுவானாக்கா, சரி ஒத்தாசையாக இருக்கட்டும் இந்த நம்ம ஒய்ஃபுக்குன்னு சொல்லிட்டு இவனும் வந்து வச்சுக்குவான். அதே சமயம் இந்த பொண்ணு வந்து செகண்ட் ஒய்ஃப் மாதிரி அவன் ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்புறம் தான் வந்து இவன் எப்பட்றா அந்த தங்கத்தெல்லாம் எடுத்துகிட்டு வராங்கிற மாதிரி இவன் வந்து தும்பாடுக்கே கண்டுபிடிச்சி போயிடுவான் இந்த மணி லெண்டர். அப்போ என்ன பண்ணுவானாக்கா, இங்கே தான் வந்து அவன் வந்து எப்படியோ வந்து அந்த தங்கத்தெல்லாம் எடுக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதை என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து பார்த்துட்டு இருப்பான். அந்த டயத்தில் வந்து ஆக்சுவலாக வந்து நம்மளுடைய விநாயக், அவன் பேர் விநாயக், ஹீரோ பேர் விநாயக், அவனும் வந்துடுவான். அவன் வந்துட்டு இந்த மணி லெண்டர் வந்திருக்காங்கிறது அவனுக்கு தெரியும். தெரியாத மாதிரியே காமிச்சுக்குவான். இந்த மணி லெண்டர் ஆஹா இவன் வந்துட்டான்னு சொல்லிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு அவன் என்னதான் பண்ணுறான் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்துட்டு இருப்பான். விநாயக் என்ன பண்ணுவானாக்கா, ஒரு கிணறு மாதிரி இருக்கும். அந்த கிணறுக்குள்ளே போவான். ஓகே, இவன் நம்மளை நோட் பண்ணுறானான்னு பார்த்துக்கிட்டே எல்லா வேலையுமே வந்து விநாயக் பார்த்துக்கிட்டே இருப்பான். அதே மாதிரி நோட் பண்ணிகிட்டே இருப்பான் இந்த ஆள். அப்போ என்னாக்கா அவன் கையில் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருக்கும். அந்த டிஃபன் பாக்ஸையும் எடுத்துகிட்டு போவான். எடுத்துகிட்டு போகும்பொழுது அந்த கிணத்துக்குள்ளே இறங்கி உள்ளே போயிட்டு இருப்பான். அதே மாதிரி இந்த மணிலன்று என்ன பண்ணுவானாக்கா, சரி ஓகே நம்மளும் அந்த கிணத்துக்குள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அதோடைய கிணத்துக்குள்ளே போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தா வெளியில் வந்துடுவான் அந்த கிணத்தை விட்டு. கொஞ்ச நேரம் கழிச்சு எப்படின்னாடா உள்ளே போனால் வெளியில் வந்துட்டான், டிஃபன் பாக்ஸை காணாமே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப யோசனை இருக்கும். போயிட்டு வரும்போது அவன் கையில் தங்க காசு இருக்கும். அதையும் நோட் பண்ணிடுவான் அந்த மணிலெண்டர். ஓகே, இவன் இந்த கிணத்துக்குள்ளே தான் வந்து அந்த தங்கத்தெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறான் போல, அப்போ அந்த கிணத்துக்குள்ளே போய் நம்ம என்ன இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அவனும் அந்த கிணத்துக்குள்ளே போவான். கிணத்துக்குள்ளே போகும்போது என்ன ஆகும்னாக்கா, ஏதோ ஒரு விதமான சவுண்டுலாம் கேட்கும். ஒரு மாதிரி ரொம்ப பயமாக இருக்கும். சரி ஓகே, தைரியத்தை வரவழைச்சிட்டு என்ன பண்ணுவான்னா, அந்த கிணத்துக்குள்ளே பெரிய பெரிய ஒரு சுரங்கப்பாதை மாதிரிலாம் இருக்கும், ஒரு பெட்டி மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு உள்ளக்க போயிடுவான். உள்ளக்குள்ளே போனால் ஒரு மாதிரி ஒரு பெரிய ஒரு சர்க்குலர் வேயாக இருக்கும். அந்த சர்க்குலர் வே பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ரத்த கலரியாக இருக்கும், ரெட் ரெட்டாக இருக்கும். அந்த ரெட்டு வந்து எப்படி இருக்கும்னாக்கா ஒரு மாதிரி உயிருள்ள ஒரு விஷயமா இருக்கும். அது வேற ஒன்றுமே இல்லை, அந்த பரம்பொருள் தேவியோடைய வயிற்றுக்குள்ளே தான் இப்போ வந்திருப்பான். அவனுக்கே தெரியாது. சரி ஓகே, என்னடா இது, இவன் உள்ளே வந்தான் தங்கத்தை எடுத்துட்டு வெளியே வந்தான், தங்கம் எங்கே இருக்குன்னு தெரியல. ஓகே, இந்த டிஃபன் பாக்ஸ் மூலமாக தான் எதுவும் இருக்குன்னு சொல்லிட்டு டிஃபன் பாக்ஸ் என்ன பண்ணுவானாக்கா சும்மா தேய்ச்சிக்கிட்டே இருப்பான். தேய்ச்சிக்கிட்டு திறப்பான் பாருங்க. திறந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்குள்ளே வந்து ஒரு இது இருக்கும், அந்த தானியத்தால் ஆன ஒரு பொம்மை இருக்கும். அந்த பொம்மையை பார்த்த உடனே என்ன ஆகும்னாக்கா அஸ்கர் வந்து வெளியே வந்துடும். ஏன்னா அஸ்கர் இருக்கிறதே வந்து அந்த பரம்பொருள் தேவியுடைய வயிற்றுக்குள்ள தானே. அந்த பொம்மையை பார்த்த உடனே, அந்த தானியத்தாலான பொம்மையை பார்த்தோன்னா அஸ்கர் என்ன பண்ணும்னா வெளியில வந்துடும். வெளியே வந்து என்ன பண்ணும்னாக்கா யார் இருக்காங்கலாம் பார்க்காது, இருக்கிறவங்க அந்த இடத்துல யார் இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே அடிச்சு சாப்பிட்ரும். அவங்கனால கடிப்பட்ட யாருனாலுமே என்ன ஆவாங்கனாக்கா அஸ்கருடைய சாபத்துக்கு உள்ளாயிருவாங்க. இது கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி வந்து இவன் உள்ள வருவான். அவனுக்கு தெரியும் ஆல்ரெடி இவன் உள்ள போய் என்ன பாடுபட போறாங்கிறத. உள்ள வந்து பார்த்தா ஆல்ரெடி அஸ்கர் கிட்ட கடிப்பட்டு இவன் இந்த மாதிரி ரொம்ப கோரமா இருப்பான். எனக்கு வந்து நீ உன்னை வந்து உன் கூட நீ எப்படி தங்கம் எடுக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நான் தங்கத்தை எடுக்க வரல, உன் கூட பார்ட்னர் ஆகணுங்கிறதுக்காண்டி தான் வந்தேன். இப்போ இந்த மாதிரி எனக்கு சாபம் வந்துருச்சு, எனக்கு முத்தி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அப்பதான் வந்து இவன் வந்து என்ன பண்ணுவானாக்கா, ஓகே ஐயோ அப்படின்னு பாவமாயிரும் அவனை பார்க்கும் பொழுது. சரி ஓகே, இவனுக்கு எப்படியாவது முத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பான். சரி ஓகே, நம்ம வந்த வேலையை நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுவான், அவன் கையில இருந்து ஒரு லட்சுமண ரேகை அப்படிங்கிற ஒரு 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 பொடி மாதிரி ஒன்று இருக்கும். அதை வந்து என்ன பண்ணுவான்னாக்கா அவனை சுற்றி போட்டுக்குவான். அந்த பொடியை தாண்டி அந்த அஸ்கர்னால உள்ள வர முடியாது. இவன் என்ன பண்ணுவானாக்கா அந்த டிஃபன் பாக்ஸை திறந்து அந்த தானியத்தை எடுத்து காமிக்கும் போது டக்கு அதே மாதிரி தான் அந்த அஸ்கர் வந்துரும்ல. அஸ்கர் வரும். ஆக்சுவலாக வந்து அந்த டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணாதான் வரும், ஓப்பன் பண்ணாமல் சும்மா வச்சிருந்தா வராது. இவன் மொதல் என்ன பண்ணிருப்பான்னா அந்த டிஃபன் பாக்ஸை வந்து சும்மா ஜஸ்ட் ஓப்பன் பண்ணாமல் மூடி மட்டும் வச்சுட்டு போயிடுவான். ஓப்பன் பண்ணா தான் அஸ்கர் வரும்.
ஸோ இப்போ வந்தோன்னா ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும்னாக்கா அந்த அஸ்கர் வரும். ஆனால் அந்த அஸ்கரால் அந்த வட்டத்துக்குள்ளே வர முடியாது. இப்போ என்ன பண்ணுவான்னா அந்த வட்டத்துக்கு உள்ளே இவன் சேஃபாக நின்றுக்கிட்டு அஸ்கரை வந்து விளையாட்டு காட்டுவான். அந்த அஸ்கர் வந்து அந்த சாப்பிடணுங்கிறதுக்காண்டி ரொம்ப வந்து கெஞ்சும் அவன்கிட்ட, அது என்கிட்ட குடு என்கிட்ட குடு. ஏன்னா அஸ்கர் வந்து தானியத்தையே பார்த்தது கிடையாதுல்ல, சாப்பிட முடியாதுல்ல. அந்த அளவுக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஏப்பு காமிப்பான் அவன். அப்போ என்ன பண்ணும்னாக்கா அஸ்கர் வந்து கெஞ்சும், ரொம்ப கதறும். அதனால என்ன பண்ணுவானாக்கா சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த தானியத்தை வந்து அந்த வட்டத்துக்கு வெளியே தூக்கி போடுவான். அந்த தானியத்தை தேடி அந்த அஸ்கர் போகிற அந்த டயத்தில் அஸ்கர் பின்னாடி இருக்கிற ஒரு சின்ன வந்து ஒரு வேட்டி மாதிரி இருக்கும். அதை வந்து அவுத்து விட்டா அதுல வந்து ஃபுல்லாக தங்கமாக வந்து கொட்டும். அஸ்கர் வந்து அசந்து சாப்பிட்டுட்டு இருக்க டயத்தில் அவனுக்கு கிடைச்ச தங்கத்தை ஃபுல்லாக அவன் என்ன பண்ணுவானாக்கா எடுத்துட்டு அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ், ஒரு 10 to 15 seconds இருக்கும். அதுக்குள்ள அவன் என்ன பண்ணா எடுத்துக்கிட்டு மேலே ஏறிடணும். இல்லைனாக்கா அதை சாப்பிட்ட அந்த தானியத்தை சாப்பிட்டுட்டு அந்த அஸ்கர் வந்து என்ன பண்ணணும்னாக்கா இவனை வந்து சாப்பிட்ரும். அதனால வந்து என்ன பண்ணணும்னாக்கா அதுக்குள்ளே போகணும். சரி போகிற டயத்தில் வந்து இவனுக்கு முத்தி கொடுத்துட்டு போவோமேன்னு சொல்லிட்டு அந்த கொண்டு வந்த விளக்கை வந்து அவன் மேலே போட்டு அவனுக்கு முத்தி கொடுத்துட்டு இவன் என்ன பண்ணுவான், சர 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 சரன்னு அந்த கயிறை பிடிச்சி மேலே ஏறிடுவான். இந்த அஸ்கர் என்ன பண்ணணும்னாக்கா அந்த தானியத்தை சாப்பிட்டுட்டு திருப்பி இவனை சாப்பிட்றதுக்காண்டி மேலே போயிட்டு இருக்கும். அதுக்குள்ள அவன் என்ன பண்ணுவானாக்கா மேலே போய் அந்த பெட்டியை வந்து மூடிடுவான். மூடிட்டு அந்த லட்சுமண ரேகையும் போட்டுருவான். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த தங்கத்தை எடுத்துட்டு இவன் வந்துடுவான். இதுதான் இவனுடைய இதான் இவன் தங்கத்தெல்லாம் எடுத்துட்டு வர அந்த யுக்தி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்க அந்த 2 பேத்துக்கும் சண்டை வந்துடும். ஆக்சுவலாக ஒரிஜினல் பொண்டாட்டிக்கும் அந்த செகண்ட் ஒய்ஃபுக்கும் இனிமேலாம் நின்று உள்ள இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னாக்கா இந்த பொண்ணு வந்து கொஞ்சம் கொஞ்சம் திருட்டு வேலை பார்க்கும் போல அந்த செகண்ட் ஒய்ஃப் அந்த வீட்டில். அதனாலே வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக அந்த ஃபர்ஸ்ட் பொண்டாட்டி வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாட்கள் போயிட்டே இருக்கும். இவன் வந்து அதே மாதிரி போவான், தங்கத்தை எடுத்துகிட்டு வருவான், நல்லா பார்த்தீங்கன்னாக்கா செலவு பண்ணுவான். இந்த மாதிரி அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னாக்கா இவனுக்குமே ரொம்ப வயசாக ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரியான அவன் இளம் வயதுல இருக்கும் போதே ஈஸியாக வந்து அந்த தங்கத்தை எடுத்துட்டு அவன் லிஃப்டாகி திருப்பி லிஃப்ட் பண்ணி மேலே ஏறி வர்றது இதெல்லாம் வந்து ரொம்ப அவனுக்கு சுலபமாக இருந்துச்சு. போக போக பார்த்தீங்கன்னாக்கா அவனுக்கு வயசாக வயசாக அவனால் அது பண்ணவே முடியல. சரி ஓகே, இருந்த தங்கத்தை ஃபுல்லாக அவனால் எவ்வளோ கிடச்சிச்சோ அந்த தங்கத்தை மட்டும் எடுத்துட்டு வந்திருப்பான். சரி ஓகே, நம்மளுடைய பையனை வந்து இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி அவனுக்கு இந்த சொல்லிக் கொடுப்போம்னு சொல்லிட்டு அவன் பையனுக்கு வந்து ஒரு கால் வந்து நடக்க முடியாது. இருந்தாலுமே வந்து அந்த பையனை வந்து அந்த அஸ்கரை இவன் போய் எப்படி வந்து அஸ்கருடைய வேட்டியை எடுத்து அந்த இதெல்லாம் வந்து தங்கத்தெல்லாம் கலெக்ட் பண்ணானோ அதே மாதிரியான ஒரு ப்ராக்டிஸை அஸ்கர் இல்லாமல் வீட்டில் சும்மா இவனுக்கு கொடுத்துட்ருப்பான். அவனும் இதே மாதிரி அஸ்கர் இருக்கிற மாதிரி ஒரு இமேஜின் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி இது பண்ணிட்டு அதில் வர தங்க காசு ஃபுல்லாத்தையுமே அதாவது நார்மல் காயின்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டு இருப்பான். இதுதான் இவனுடைய ப்ராக்டிஸு. ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இவன் ஏறி போயிட்டு இருப்பான். அப்போ வந்து என்ன நடக்கும்னாக்கா இது மட்டும் போதுமா? ஏன்னா இவனுக்கு கால் வந்து ரொம்ப நொண்டியா இருக்கிறானே, இவனுக்கு எப்படி வந்து பண்ணிட்டு இருக்குங்கிற ஒரு சின்ன கவலை எனக்கு இருக்கும். அப்போ வந்து ஓகே, இவன் வந்து ஓரளவுக்கு தயாராகிட்டான், இவன் வந்து நம்ம தும்பாடு கூட்டிகிட்டு போவான் அப்படிங்கிற மாதிரி அவன் ஒய்ஃப்கிட்ட சொல்லுவான். ஒய்ஃபும் வந்து ஓகே, நீ அப்பாவுக்கு வந்து உதவியாக வந்து தும்பாடுக்கு போ, அப்பா பண்ணுற எல்லா விஷயத்தையும் நீனும் கற்றுக்கோன்னு சொல்லிட்டு அந்த தானியத்துக்கான மாவை அரைச்சி இந்த அம்மா என்ன பண்ணுனாங்க, இவங்ககிட்ட கொடுத்துட்டு நல்லபடியாக போயிட்டு வாப்பான்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க அம்மாவுக்கு தெரியாது இவங்க எப்படி போய் தங்கம் எடுக்கிறாங்க, அஸ்கர் யார் அப்படின்னா. செஞ்சுட்டு அவங்க அப்பா கூட அவன் போகிறவன் என்ன பண்ண சேர்ந்து அந்த தானியத்தை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பான். அவங்க அப்பா வந்து அந்த தானியத்தை ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறமே அதை தூக்கி போட்டுருவான். அப்போ அவங்க அப்பா மைண்டில் என்ன இருக்கும்னாக்கா, இவனை ஜஸ்ட்டு கூட்டிகிட்டு போய் அந்த குகையை மட்டும் காமிச்சிட்டு வந்திருக்கலாம், அதுக்கப்புறம் போகும்பொழுது அந்த தானியத்தை வந்து காமிச்சு எப்படி அஸ்கரை வந்து நம்ம அட்டாக் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்த சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்பான். அதே மாதிரி சரி வா, ஃபஸ்ட்டு வந்து உனக்கு ஒரு ட்ரையல் மட்டும் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இவனை என்ன பண்ணுவானாக்கா உள்ளே கூட்டிகிட்டு போவான். அந்த பையனுக்கு தெரியாது தானியத்தை காமிச்சா அஸ்கர் வந்துரும்னு சொல்லிட்டு. உள்ளே போகும்பொழுது என்ன நடக்கும்னாக்கா, அவன் வந்து ஃபஸ்ட்டு சொல்லுவான், இந்த மாதிரி நீ வந்து உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட் லட்சுமண ரேகையை போட்டுக்கணும், லட்சுமண ரேகையை போட்டதுக்கப்புறம் அதனால உள்ளே வர முடியாதுன்னு சொல்லுவான். சரி ஓகே வா வெளியில் போகலாம் அப்படிங்கும் போது, அப்போ நம்ம அஸ்கரை பார்க்கலையா அப்படிங்கும் போது, தானியம் இருந்தால் தான்டா அஸ்கர் வரும்னு சொல்லிட்டு அவன் அப்பா நினச்சிருப்பான். அவங்க அப்பாவுக்கு தெரியாது தானியம் இவன் எடுத்துகிட்டு வந்திருக்கான்னு. அப்போ அவன் சொல்லுவான், இந்தாப்பா நான் தெரியாமல் தானியத்தை கொண்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்லுவான். அந்த தானியத்தை பார்த்த உடனே அஸ்கர் மேலேருந்து வர ஆரம்பிச்சிடும். இவங்க அப்பா அந்த லட்சுமண ரேகைக்கு வெளியே இருப்பான். டக்குன்னு பார்த்தா லட்சுமண ரேகைக்குள்ளே போகும்போது அவன் பையன் வெளில போயிடுவான். டக்குன்னு அந்த பையனை எடுத்து உள்ள அந்த லட்சுமண ரேகைக்குள்ள போட்டதுக்கப்புறம் என்னடா வேலை பார்த்துருக்க நீ அப்படின்னு சொல்லும் போது, ஆல்ரெடி அவன் கையில் வச்சிருந்த அந்த தானியம் வந்து வெளியே விழுந்துரும். அந்த தானியத்தை வந்து அந்த அஸ்கர் சாப்பிட்டு இருக்கும்போது அந்த பையன் வந்து அந்த சைடு கேப்ல என்ன பண்ணுவான்னா போய் அந்த தங்கத்தை எல்லாம் எடுத்துருவான். எடுக்கும்போது அப்பாங்காரன், டேய் அதெல்லாம் அப்புறமாட்டி பார்த்துக்கலாம்டா, அது திங்கி முடிக்கிறதுக்குள்ள வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்பா மேலே ஏறிட்டு இருப்பான். அந்த பையன் வந்து பின்னாடி ஏற ஆரம்பிச்சிருவான். ஆல்மோஸ்ட் அந்த அஸ்கர் வந்து சாப்பிட்டுட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஃபாலோ பண்ணி அட்டாக் பண்ண வர டயத்தில் அவங்க அப்பா வந்து அதை மூடிடுவான். மூடி வச்சுட்டு ஒரு பையனை போட்டு பயங்கரமாக அடி அடி அடிப்பான். அந்த தங்க காசை காமிப்பான், பயங்கரமாக அடிப்பான். டேய் என்ன வேலைடா பார்த்து வச்ச நீ, யாரை நம்ம ரெண்டு பேரும் செத்துருப்போம் நான். இருந்தாலும் அவங்க அப்பாவுக்கு வந்து சரி இது ஒன்று தங்க காசு சம்பாதிச்சிருக்க வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். இதில் என்ன ஒரு நடக்கும்னாக்கா, இந்த பையன் வந்து அவங்க அப்பாவை பார்த்து சில நிறைய விஷயங்கள் கெட்டு போயிருப்பான். என்ன நடக்கும்னாக்கா, அந்த அவங்க அப்பா வச்சிருப்பார்ல அந்த செகண்ட் ஒய்ஃப், அந்த செகண்ட் ஒய்ஃப் கிட்ட இந்த பையன் இந்த தங்க காசு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ஒரு மாதிரி பேடாக பிஹேவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவான், சின்ன பையனாக இருந்தாலுமே. ஏன்னா அவங்க அப்பா பார்த்து ரொம்ப கெட்டு போயிருப்பான். இதை அவங்க அப்பா தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அப்பா வந்து ரொம்ப அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவான்னா, அவங்க அப்பா வந்து இவன் போய் இது இந்த எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுனாக்கா இந்தாடா பார்த்துக்க, இதான் நான் சேமிச்சு வச்சிருக்க தங்கம்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பையனை கூப்பிட்டு காமிப்பான். அதே மாதிரி ஒரு பையனும் பார்த்து வச்சுக்குவான். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னாக்கா, இவனுக்கு அந்த செகண்ட் ஒய்ஃப் கையில் தங்க காசு வச்சுருக்கிறத பார்த்துருப்பான். பார்த்தோன்னே கேட்பான், இது எப்படி உனக்கு கிடச்சுன்னா உன் பையன் தான் எனக்கு கொடுத்தான் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு இவனுக்கு கோவம் வந்துடும். என்னடா இது, நம்ம தான் அப்படி மாதிரி கெட்டு போயிட்டோம்னாக்கா நம்ம பையன் அதுக்கு மேலே வரானேன்னு சொல்லிட்டு அவனை போட்டு அடி அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிருவான். இப்போவே உனக்கு இந்த மாதிரியான பேட் திங்கிங்லாம் வருதா அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போது அவன் வந்து பையன் சொல்லுவான், அதெல்லாம் வந்து எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் வந்து லைஃப்பை வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணணும், எனக்கு தங்கம் வேணும் அப்படி இப்படின்னு சொல்லும் போது இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுடான்னு அவங்க அப்பா என்னவோ சொல்லுவான். அதெல்லாம் கிடையாது, நான் போகிறேன் அஸ்கர் கிட்ட வந்து எல்லா தங்கத்தையும் எடுக்கிறேன்னு சொல்லும் போது அவங்க அப்பா சொல்லுவான், எப்பட்றா அஸ்கர் வந்து தங்கத்தை வந்து நம்ம கொடுக்கும், நம்மளே கிடைக்கிற அந்த 10 செகண்ட்ல அல்ற தங்கம் தானடா அப்படின்னு சொல்லும் போது அவங்க பையன் வந்து ஒரு ஐடியா கொடுப்பான். நீ என்ன லூசாப்பா, ஒரு தானியத்தை கொடுத்து அந்த அஸ்கர் திங்கும் பொழுது உன்னால 10 செகண்ட் தான் உனக்கு கிடைக்குது. இதே மாதிரி நம்ம வந்து பல தானிய உருண்டையை கொண்டு போவோம். ஒவ்வொரு தானிய உருண்டையா போட்டு போட்டு அஸ்கர் சாப்பிட சாப்பிட நம்ம கிடைக்கிற டயத்துல ஃபுல்லாத்தையும் நம்ம எல்லாத்தையுமே எல்லா தங்க காசையும் எடுத்துருவோம்னு சொல்லும்போது அப்பாவுக்கு அந்த ஐடியா பயங்கரமா பிடிச்சி போயிடும். பையனை வந்து கொண்டாட ஆரம்பிச்சிருவான். சரி வாடா மகனே, நான் அனுபவிச்ச சந்தோஷத்தை நீனும் அனுபவிச்சுட்டு எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போக ஆரம்பிச்சிருவான். இவனே வந்து அந்த பையனுக்கு வந்து ஒரு கெட்ட உதாரணமா ஆக ஆரம்பிச்சிருவான். சரின்னு சொல்லிட்டு அவங்க பையன் கொடுத்த ஐடியா மாதிரி நிறையா தானிய உருண்டையை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா தானிய உருண்டையை வந்து செஞ்சுருவாங்க. செஞ்சுட்டு என்ன பண்ணுவாங்கனாக்கா அந்த அஸ்கர் இருக்கிற இடத்துக்குள்ளே போவாங்க. அப்போ என்ன பண்ணுவானாக்கா ஃபர்ஸ்ட் அவங்க அப்பா உள்ளே இறங்கி அந்த லட்சுமண ரேகையெல்லாம் போட்டுட்டா என்ன பண்ணுவானாக்கா 2 தானிய உருண்டையை கையில் எடுத்த உடனேயே ஆக்சுவலாக தான் தானிய உருண்டையை பார்த்தாலே அஸ்கர் வந்துடும்ல, அதே மாதிரி அஸ்கர் வந்து முன்னாடி நிற்கும். நின்ற உடனே ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் இருக்கும். என்னன்னாக்கா 2 தானிய உருண்டையை பார்த்த உடனே ஒன்னா இருந்த அஸ்கர் வந்து 2ஆ பிரிஞ்சிரும். அப்பதான் தெரியும், ஐயையோ ஒரு அஸ்கரை வந்து நம்ம சமாளிக்கிறது பெருசே, இப்ப 2 வந்துருச்சு, 2 தானியத்தை பார்த்து இப்ப நம்ம நிறையா கொண்டு வந்திருக்கோமே, அதை பார்த்தா நிறையா அஸ்கர் வந்துருமேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பான். பார்த்தா ஒரு பையன் எல்லா தானிய உருண்டையும் வெளியே எடுத்து வச்சிருவான். நிறைய அஸ்கர் வந்து பார்த்தா அவங்க 2 பேர்த்தையும் சூழ்ந்துரும். என்ன பண்றதுனே தெரியாது. அவ்வளோ தூரம் வந்து எல்லாம் ஒரு கொடூரமான ஒரு இதுவா இருக்கும். கொஞ்சம் கூட லைட்டா மிஸ் ஆனா கூட 2 பேர்த்தையுமே வந்து அடிச்சு போட்டுரும். 2 பேருமே சாபத்துக்கு உண்டாயிருவாங்க. என்னடா வந்து இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி, சரி வந்த ஒவ்வொரு தானிய உருண்டையும் நம்ம ஒவ்வொன்றா போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கனாக்கா ஒவ்வொரு தானியமா போடுவாங்க. அதுக்கு அஸ்கருக்குள்ளேயே அடிச்சுக்க ஆரம்பிச்சுக்குங்க. ஒவ்வொரு அஸ்கர் என்ன பண்ணுன்னா அடிச்சு அந்த வளையத்துக்குள்ள இன்னொரு அஸ்கரை தூக்கி போட அந்த வளையத்துக்குள்ள போகும்போது அந்த அஸ்கர் வந்து பொசுங்கிரும். அப்பதான் அவனுக்கு ஒரு ஐடியா வரும். ஓகே நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா எல்லா அஸ்கரையும் இந்த வளையத்துக்குள்ள வர வச்சு பொசுக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவானாக்கா வேற வழி இல்லை, இங்க எதுவும் தப்பிக்கிறதுனாக்கா நான் என்னோட உயிரை வந்து கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு அந்த எல்லா பொம்மையும் என்ன பண்ணுவான், அவன் உடம்புல கட்டிக்குவான். ஏன்னா எல்லா அஸ்கரும் வந்து, ஏன்னா அஸ்கர் வந்து ரெடியா இருக்கும், எப்படா அந்த வட்டத்தை விட்டு இவங்க வெளியே வருவாங்க நம்ம சாப்பிடலாம்னு சொல்லிட்டு. அவன் அப்பா வந்து எல்லா பொம்மையும் நான் கட்டிக்கிறேன், நீ எப்படியாவது தப்பிச்சிடறாடா மகனே அப்படின்னு சொல்லுவான்.
அதை கொத்துக்கவே மாட்டான் மகன். என்ன பண்ணுவான் அவன் அப்பங்காரன், இதெல்லாம் அந்த இதை எடுத்துட்டு என்ன பண்ணுவான்னா மேலே கரெக்டாக மேலே போய் நின்றுக்குவான். அவனை சாப்பிட வர எல்லா அஸ்கரையும் வந்து டக்கு டக்குன்னு கீழே ரிலீஸ் பண்ணி விடுவான். அது வந்து அந்த லட்சுமண ரேகைக்குள்ள விழுந்து விழுந்து எல்லாமே வந்து பஸ்மமாயிடும். கடைசியில் அவன் அப்பங்காரனும் அஸ்கர்கிட்ட கடிபட்டுருவான். ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இவன் வெளியில வருவான். ஐயோ நம்ம அப்பா இப்படி ஆயிட்டாரேன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா அவன் அப்பாவும் வெளியே வந்திருப்பான். எப்படின்னாக்கா கோரமான ஒரு உருவத்துல அஸ்கர்கிட்ட கடிபட்டு அதே வந்து ஒரு சாபத்தோட வந்துடுவான். பசியோட சாபத்துல நான் வந்து கடைசியில் இந்தாடா மகனே என்னால் முடிஞ்சது இந்த தங்கத்தை நீ வச்சுக்கோடா அப்படின்னு சொல்லும் போது அதை பார்த்து அந்த பையன் பயங்கரமாக அழுவான். நான் பட்ட பேராசையினால உன்னை இழந்துட்டேனே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு தங்கம்லாம் வேணாப்பான்னு சொல்லும் போது எனக்கு முத்தி கொடுடா அப்படின்னு சொல்லுவான். என்னால் எப்படிப்பா உன்னை விட்டு போக முடியும்னு சொல்லிட்டு சொல்லும் போது வேறு வழி இல்லாமல் அவங்ககிட்ட இருக்க அந்த இதை வந்து கையில் இருக்க விளக்கை வந்து அவன் அப்பா மேலே போட்டு அவன் அப்பாவை எரிச்சிருவான். இருந்தாலும் அவன் அப்பா வந்து சாக மாட்டான். அப்போ வந்து சொல்லுவான், அஸ்கர் வரான்ப்பா நீ தூங்குப்பா அப்படின்னு சொல்லும் போது தான் அவன் அப்பா வந்து அப்படியே சேர்த்து எரிஞ்சுக்கிட்டே வந்து கண்ணை மூடி அப்படியே தூங்க ஆரம்பிச்சிருவான். தூங்குனதோடையே ஃபுல்லாக எரிஞ்சிருவான். அவனுக்கு முத்தி கிடச்சிரும். பேராசைப்பட்ட அந்த பையனும் என்ன பண்ணுவானாக்கா அந்த இடத்த விட்டு போயிடுவான். ஸோ இந்த கதை வந்து ஒரு பயங்கரமாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தான் அந்த ஒரு ஃபுல் எஃபோர்ட்டையும் உங்களால் வந்து உணர முடியும். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. இந்த படத்துடைய செகண்ட் பாகம் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வெளியாக போகுது. ஸோ பார்க்கலாம்.